அப்படி எடு,
ஒன்றுமே தெரியல அந்த பிள்ளைக்கு.
தெரியுது தெரியுது, உனக்கு தானே தெரியல.
பக்கத்தில் எடு. ராணி தேனி பார்ப்போம். கொண்டா.
எங்க ராணிங்க இருந்தேன்னு
ராணி தேனியை காணோம். அப்படி ராணி தேனியை பார்ப்போம். பார்த்தோன்னா ராணி தேனி மட்டும் போட்டாடு. இது எங்கே அது பெருசு வந்துச்சுல,
இங்கிட்டு எவ்வளவு இருக்கு.
இந்த புள்ளது இருந்துச்சு.
அந்த இடத்துல இல்லை.
அவ்வளோ பார்த்தோம்ல.
இவங்க கை இப்போ பார்த்தா இதில் எப்படி இருக்கும் பாரு, ரெட் கலராக இருக்கு.
ம்.
இந்த இருக்கு.
அங்க
இரு, அது இல்லை, அது இல்லை,
எல்லாத்தையும் பார்த்தா அதான் மாமா தெரியுது.
பெருசு ஒன்று இருந்துச்சுல.
ஃபோட்டோ எடுக்க நான் கட் பண்ணவா?
அப்படி எடு, தேனை மட்டும் எடு, நீ வேறு எதுவும் எடுக்காது.
தேனோட தான் இருக்கிறேன்.
தேனி எடு. ஏ தேனி, இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதில் வந்து ராணி தேனி ப கண்டுபிடிக்க போகிறோம். இந்த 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 அடையில தான் ராணி தேனி இருக்குது. இருக்கிறதுலே பெருசாக இருக்கும். இந்த இருக்குது, இந்த இருக்குது பாருங்க.
என்ன
இந்த இருக்கிறதுலே பெருசாக இருக்குது பாருங்க. இந்த இதே ராணி தேனி. அதுக்கு மட்டும் வால் மட்டும் பெருசாக இருக்கும்.
இந்த போது போது
இங்கே போயிடுச்சு, பின்னாடி போயிடுச்சு.
பின்னாடி கூட்டமாக இருக்கு.
என்ன கலர்? இங்கே ஒரு கீழே தேன் பெட்டி, தேன் பெட்டி பாருங்க. தேன் பெட்டி நல்லா பார்த்தோன்னா
போன் போட்டு
தேனாக இருக்கும்.
உள்ள உள்ள பார்த்தா பூச்சி நிறையா இருக்கும்.
பூச்சியாசி
தேன் குளவி,
ஒரு நாள் தேன்.
மாமா ராணி தேனை பார்க்குறேன்.
ராணி தேனி.
சி போ.
டேய் தட்டாத, கடிச்சு கடிச்சிடும். கடிச்சிருச்சா?
இல்லை வருது என் பக்கம்.
தட்டாத, கடிச்சிடும் டக்குன்னு. இப்படி இப்போ ரெண்டு கூட பிரித்து வச்சு நம்ம தேன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ.
போயிடுச்சு, போயிடுச்சு ராணி தேனி. சரி, உள்ளதே இருக்குது, அப்படியே உள்ளே வச்சிருவோம். ஐ தரு தரு தரு.